ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம கவிதைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் வலிமையானவர். இன்றைய சவால்கள் நாளைய வெற்றிகளுக்கு விதை. உழைப்பின் பயனை உடனே காண முடியாது. ஆனால் உழைக்காமல் பயன் காண முடியாது. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வெற்றியும் உண்டு. ஒருவன் தன்னை நம்பினால் உலகம் அவனை நம்பும். எண்ணங்கள் உருவாகும் பொருள்கள். முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். நீங்கள் மாற்ற முடியாது என்று நினைத்தால், நீங்கள் மாற மாட்டீர்கள். ஒரு நல்ல நாளை தொடங்க ஒரு நல்ல மனது போதும். இன்றைய உழைப்பு நாளைய வெற்றியின் விதை. காலை வணக்கம். காலை பிறந்தது, பொன்னொளி தூவ புதிய நாள் பிறந்தது. மனம் மகிழ்ந்தது பாட பறவைகள் பாடின மெல்ல பூத்த மலர்கள் தந்தன மெல்லிய மணம். புத்தகத்தை திற, புதிய அறிவு தேடு படிப்பில் சிறந்து, எல்லாம் வென்று காட்டு பயிற்சி செய் தொடர்ந்து பலன் பெறுவாய் நீ. பொன்போன்ற எதிர்காலம் உன்னுடையது. தெள்ளித தெளிவாய் எழுத பழகு சொற்களின் வரிசை சரியாய் அமை. முயற்சி தொடர்ந்து மனதை உறுதி செய். வெற்றி உன்னை தேடி வரும் நிச்சயம். பொழுதெழும் பொன்னொளி பாய்கிறது, புதிய நாள் புதிய ஆரம்பம் ஆகிறது. கனவுகள் கைகூட வேண்டும் என்றால், கடுமையாய் உழைக்க வேண்டும் என்றால். தூக்கத்தை வென்று எழுந்திரு, உன் இலக்கை நோக்கி நகர்ந்திரு. ஒவ்வொரு நாளும் புதிய சவால், அதனை வெல்லும் திறமை உனக்கே உண்டால். பயம் என்ற பேயை விரட்டியடி, நம்பிக்கை என்ற நட்சத்திரத்தை ஏற்றிடி. உன்னை நம்பி உழைத்தால், வெற்றி உன் கையில் தானாக வரும். எந்த தோல்வியும் இறுதியல்ல, அது வெற்றியின் முன்னுரை மட்டுமே. எழுந்து நில், போராடி வெல், உன் வாழ்வை நீயே மாற்றிக்கொள். நல்ல காலை. இன்றைய உத்வேகம். ஒரு மனிதன் ஒரு மலையை நகர்த்த வேண்டும் என்றால், ஒவ்வொரு கல்லாக நகர்த்தத் தொடங்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கானது. உங்கள் இலக்குகளை நோக்கி ஒவ்வொரு சிறு படியாக எடுத்து வைக்கவும். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் உங்களை பெரிய வெற்றிகளுக்கு நெருக்கமாக்கும். நல்ல நாள் வேண்டும் என்றால், நல்ல மனதுடன் ஆரம்பிக்க வேண்டும். உங்கள் நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துகள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவால். அதை வெல்லும் திறமை உனக்கே உண்டு. நம்பிக்கை என்ற விளக்கை ஏற்றுக்கொள், இருள்தான் ஒளியாக மாறும். உன்னை நம்பி உழைத்தால், வெற்றி உன் கையில் தானாக வரும்.
இலக்கை நோக்கிய பயணமே முக்கியம், இலக்கை அடைவதல்ல. இப்போதுதான் உன்னிடம் உள்ள ஒரே நேரம். அதை சிறப்பாக பயன்படுத்து. எழுந்திரு, ஜொலித்து வாழ். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். வாழ்வது கலை. அதை அழகாக வாழ். நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு. அதை மதித்து வாழ். மகிழ்ச்சியைத் தேடு. அது உன் உள்ளத்திலேயே இருக்கிறது.
இதே போல் அழகிய கதைகள், கவிதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.